சுப்மன் கில்லுக்காக டீமோட ஆர்டரே ஃபுல்லாவே வந்து இந்திய அணி வந்து மாத்துறாங்களா அப்படின்ற கேள்வியுமே இருக்கு. சுப்மன் கில்லுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க? அது மட்டும் இல்லாம மும்பை இந்தியன்ஸ்ல இருந்து ரோஹித் சர்மா விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். எல்லாரும் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளோட பிளேயிங் லெவன் இப்படி இருக்கும், ஆனா இவங்க வேற மாதிரி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கு வச்சு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம வந்து பார்க்கும்போது நிறைய அனலைஸ் பேசும்போதும் ஒரு சில பேர்ல ட்விட்டர்ல இருந்து எல்லா சைட்ல இருந்து பேசும்போதும் நம்ம சொன்ன பிளேயிங் லெவனே இருக்காது போல இருக்கு, இந்தியா ஸ்குவாட்ல வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சுப்மன் கில்க்கு நான் நினைச்சேன் ஸ்ட்ரேஸோட ஸ்பாட் கொடுக்கப்படும், அதாவது டெஸ்ட்ல என்ன பண்ணாரோ அதே ரோல் இங்க பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனா இது எதுக்கு இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஒரு அதாவது ஒரு கட்டத்துல வந்து ஒரு இடத்துல வந்து திணிக்க முடியல அப்படின்னா திணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இவருக்காக ஆர்டரே ஃபுல் அண்ட் ஃபுல் மாத்துற மாதிரி இருக்கு. எதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சத்தியமா தெரியவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அதாவது நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், ஓப்பனிங்ல வந்து அபிஷேக் சர்மா இருப்பாரு, அப்புறமேட்டு சஞ்சு இருப்பாரு, கண்டிப்பா இருப்பாங்க. அப்புறமேட்டு திலக் வந்து நம்பர் த்ரீல வந்து சூப்பரா பண்ணுவாரு. அப்புறம் ஸ்கை சொல்லவே தேவையில்ல, ஐபிஎல்லே பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல அவர் நல்லா பண்ணியிருக்காரு இன்டர்நேஷனல்லே, அதனால அவர் கண்டிப்பா சூப்பரா பண்ணுவாரு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில் இருப்பாரு, அப்புறம் ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், மேபி சிவம் துபே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். பூம்ராவும் ஹர்ஷ்தீப்பும் சூப்பரா பண்ணுவாங்க, வருணும் அல்லது குல்தீப் யாராச்சும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். நம்மளோட ஸ்குவாடையும் அதுதான் சொல்லியிருந்தோம். இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்குவாடு வந்து அதுவே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. அது என்ன ஸ்குவாடு அதை பத்தி நம்ம பேசிடலாம். சூரியகுமார் யாதவ் வந்து captain, vice captain Shubman Gill, அப்புறம் பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஜித்தேஷ் சர்மா, ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இந்த ஸ்குவாடோட போக போறாங்க. ஆர்டரை பார்க்கும் போதுதான் நம்மளுக்கே வந்து கிருகிருன்னு வருது அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங்ல சுப்மன் கில் வர போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சுப்மன் கில்லும் அபிஷேக்கும் வந்து ஓபன் பண்ண போறாங்க. ஏன்னா நீங்க அபிஷேக்கை வந்து நீங்க அங்கிட்டு ப வைக்கவும் முடியாது, சுப்மன் கில்ல வந்து டாப் ஃபோர்ல இவங்களால இது பண்ண முடியாதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சஞ்சு வந்து கட் பண்ணி அப்படி வெட்டி தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு அவரை வந்து ரெஸ்ட் பண்ண போறாங்க. ஜித்தேஷ் சர்மா இப்ப வந்து விராட் கோலி டீம்ல வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு, கோப்பையை அடிச்சு கொடுக்குறாரு, பங்காளிய உள்ள போடுறா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம சிவம் துபேக்கு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுங்க சிவம் துபே நல்லா பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து சிவம் துபே இன்டர்நேஷனல் நல்லா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஹோப்பே இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரால் ஒரு ரெண்டு மூணு ஓவரை கூட அவர்கிட்ட கொடுத்து ஓட்டிடலாம். அது மட்டும் இல்லாம ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஹிட்டரா கூட பாத்தீங்கன்னா வந்து பயன்படுத்தலாம். ஸ்பின்னுக்கு வந்து நல்லாவே ஆடியுமே கொடுப்பாரு. அதனால வந்து அவரை கண்டிப்பாவே நம்பி ஸ்குவாட்ல எடுக்கலாம். ஆனா அவரை எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓப்பனிங்கை பொறுத்தளவு சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மா வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. நம்பர் த்ரீல வந்து திலக், அப்புறமேட்டு ஸ்கை, அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா, ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், அதுக்கப்புறமேட்டு நம்ம பவுலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா குல்தீப், இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா களம் இறங்குவாங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது. எதுக்காக இந்த ஆர்டரை மாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி ரேங்கிங் பிரகாரம் இவங்க எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, ஆஹ் சுப்மன் கில்லுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுப்போம்னா டி டுவெண்ட்டி ரேங்கிங்ல தலைவனை தேட வேண்டியதா இருக்கு. எத்தனாவது இடத்துல இருக்காரு, எங்கிட்டோ இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடணும். அதே நீங்க வந்து டாப் டென்னுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா நம்பர் ஒன்ல அபிஷேக் சர்மா இருக்காரு, நம்பர் டூல திலக் வர்மா இருக்காரு, நம்பர் சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் இருக்காரு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் செவன்டீன் டி டுவெண்ட்டி இதுல கூட யாருமே இல்லை. இருபத்தஞ்சாவது இடத்துலயே பாத்தீங்கன்னா ருத்ராஜ் இருக்காரு. அதன் பிறகு முப்பத்தஞ்சாவது இடத்துலயோ தான் பாத்தீங்கன்னா சுமன் கில்லே யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் சஞ்சு தான் வராரு. அதுக்கப்புறமேட்டு தான் சுப்மன் கில் தான் தேட வேண்டியது இருக்கு. அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியாலாம் ஐம்பத்தாறாவது அந்த மாதிரி இடங்கள்ல வந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது இவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லா ஸ்குவாட்லயும் இவரை கொண்டு வரணும், ஆல் இதுலயும் இவர் கேப்டன் ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் ப்ரொஜெக்ஷன் பண்ணி கொண்டு போறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. நல்லா பண்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனா சொல்லணும்னா இந்த டீம் பொறுத்த அளவுக்கு எனக்கு எந்த ஒரு குறைபாடுமே இல்லை. இந்த டீம் போதும் ஏசியன் கப்புக்கு நல்லாவே இது கப்பை தூக்கிட்டு வந்துருவாங்க. இப்பயே ஷோரா சொல்றேன், கப்பு கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க இந்தியா. இந்த ஸ்குவாடே போதுமானது. ஆனா ஒரு இதுல இருக்க எல்லா வீரர்களும் பாத்தீங்கன்னா திறமையான வீரர்கள் தான், யாருமே வந்து சளைச்சவங்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்ப ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்துக்கோங்க, கே எல் ராகுல் எடுத்துக்கோங்க, அவங்களாம் சில பேர் நம்ம கமெண்ட்லேயே சொல்லியிருந்தீங்க அவங்களாம் தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. நீங்க வந்து ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கட்டும், கே எல் ராகுலுக்கு வந்து நான் ஒரு குவாலிட்டி என்ன பாக்குறேன் அப்படின்னா அவங்களை அவுட் ஆகுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்கள ஸ்டாண்டிங் போட்டாங்க அப்படின்னா நிக்க தடுக்கவே முடியாது. ரெண்டு பேரையுமே சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க. இங்கிலாந்து சீரீஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு சில பேரை வந்து கரெக்டா நேக்கா தூக்கிட்டாங்க. ஆனா கே எல் ராகுல் வந்து அவுட் ஆக்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயரையும் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் மும்பை மேட்ச் அப்ப பாத்தீங்கன்னா தோக்க வேண்டிய மேட்ச் அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து மூணு சிக்ஸ் அடிப்பாரு. பாத்தீங்கன்னா அவர் பாட்டு ஸ்டாண்டிங் போட்டு நிற்பார். ஒரு சில மேட்ச் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு பொட்டன்ஷியல் உள்ள ஆள் தான். ரிசர்வ்ல கூட இவங்கெல்லாம் இல்லையே அப்படின்றதான் பாத்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்கள் இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு எல்லாத்தையுமே வருத்தமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரிப்பா வந்து பேட்ஸ்மேனுக்கு இவ்வளவு குறைகள் சொல்றீங்களே, பவுலர்ஸ் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அங்கதான் வந்து ஆல்ரெடி நம்மளே சொன்னதான் பல வாட்டி ஹர்ஷித் ராணா வந்து பாத்தீங்கன்னா கௌதம் மாம்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இதுல ஸ்குவாட்ல இங்கிலாந்து சீரீஸ்ல அவர் இருப்பாரு, மெயின் ஸ்குவாட்ல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பாத்தீங்கன்னா அவர் இல்லாம இருந்தாரு. இங்க பிரசித் கிருஷ்ணா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தோம். பாத்தீங்கன்னா அவர் ரிசர்வ்ல இருக்காரு. மெயின் ஸ்குவாட்ல நீ அங்கிட்டு போடா, நீ உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா உள்ள வந்துட்டாரு. இப்ப சப்போஸ் வந்து விக்கெட் கீப்பர் வந்து ஜித்தேஷ்க்கு வந்து இன்ஜுரி ஆச்சு அப்படின்னா சாம்சன் வந்து உள்ள வருவாரு. அதுவும் பாத்தீங்கன்னா டாப் ஆர்டர்லாம் அவருக்கு வாய்ப்பே கிடையாது. சுப்மன் கில் இவங்க தான் பண்ண முடியும். பாத்தீங்கன்னா இவர் வந்து நீ வந்து பினிஷரா இருந்து முடிச்சு கொடுத்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே தான் ஆடி ஆகணும். விக்கெட் கீப்பருக்கு ஒரு சப்போஸ் வந்து அடிபட்டுச்சு அப்படின்னா. ஜெய்ஸ்வாலை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவான ஒரு பிளேயர். அவரும் டி டுவெண்ட்டி நீங்க ரேங்கிங்ல பாத்தீங்கன்னா அவருமே நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு டி டுவெண்ட்டிலையும் பார்த்திருக்கோம், ஐபிஎல்லையுமே பார்த்திருக்கோம், இப்போ வந்து இங்கிலாந்து சீரீஸ்லயும் பார்த்தா நல்லா தான் பண்றாரு. ஓப்பனிங் மேட்ச்லயே போயிட்டு அங்க போயிட்டு ஹண்ட்ரட்லாம் அடிக்கிறாரு. எல்லா ஃபார்மெட்லயும் பாத்தீங்கன்னா அவர் நல்லாவே பண்ணுவாரு. அவர் ரிசர்வ்ல கூட இல்லை அப்படிங்கறதான் எல்லாத்தோட ஒரு இதுவாமே இருக்கு. அந்த மாதிரி இப்ப ஆர்டரே பாத்தீங்கன்னா அப்படியே மாத்திருக்காங்க. இப்போ ஓப்பனிங்ல வந்து இவர் அபிஷேக் சர்மாவோட வந்து கொண்டு வந்திருக்காங்க. சஞ்சுவும் நம்ம அபிஷேக்கும் பார்த்தோம், ரெண்டு பேரும் நல்லா தான் பண்ணாங்க. நம்ம நிறைய சீரீஸ்லயும் பார்த்தோம், சூப்பரா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. விக்கெட் கீப்பராகவும் ஒரு நல்லா பண்றாரு, ஒரு பேட்ஸ்மேனாவும் டாப் ஆர்டர் நல்லாவே பண்ணாரு. இப்ப சுப்மன் கில்ல முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. மத்தபடி எந்த ஒரு குறையுமே இல்லை. அதுக்கப்புறமேட்டு திலக், ஸ்கை இந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. சப்போஸ் வந்து இந்த இடத்துல வந்து இப்படி இவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னு இன்னுமே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. சரி, நீங்க சுப்மன் கில்ல கொண்டு வரீங்க, இந்த இடத்துல ஸ்ரேயஸ் ஐயரையோ ஒரு கே எல் ராகுலையோ இந்த ஸ்ரே சிராஜையோ இந்த மாதிரி ஒரு பிளேயர்களை வந்து நீங்க வந்து ஸ்குவாட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம். இப்ப டாப் ஃபைவ்லயுமே அவங்க நல்லா வந்திருக்காங்க. ஃபைவ்ல வந்து முடிச்சும் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் சாம்பியன்ஸ் டிராஃபில பாத்தீங்கன்னா எல்லாரும் அவுட் ஆனப்ப வந்து ஸ்ரேயஸ் ஐயர் நல்லா பண்ணியிருக்காரு, கேஎல்மே நல்லா பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல ஏன் வந்து அவங்கள கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் எல்லாரோட கொஸ்டின்மாவே இருக்கு. ஆனா இதுக்கு எதுக்கும் பாத்தீங்கன்னா விடை கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதிரி பிளேஸ்ல இடம் கிடைக்கல, இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்றனாலதான் பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு ரோஹித் சர்மா அவர்கள். இப்ப எதுவுமே இதாகல. அதே டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டில ஆல்ரெடி அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு, உங்களுக்கு நல்லா தெரியும். ஓடியில மட்டும்தான் இருக்காரு. தலைவனை பேட்டிங்ல பார்த்தே பல வருஷம் ஆன மாதிரி நம்மளுக்கு இருக்கு. அவர் வந்து அக்டோபர் வாக்குல தான் ஆடுவார் ஆஸ்திரேலியா கூடன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம போற இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் எதை நோக்கி போகுது அப்படின்னா, ஆல் ஃபார்மேட்ல வந்து சுப்மன் கில் தான் கேப்டன் ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேப்டன்சியும் எதுவும் பறிக்கப்பட்டுச்சு இல்லப்பா எல்லாத்துலயும் அவர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மா கில்ட்டோ ஒரு ஈகோ ஏதோ ஒன்று டச் ஆகும். சரிப்பா போங்கடா இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல்ல இருந்து எல்லாத்துலயும் நான் ரிட்டையர் ஆகிறேன், ஐபிஎல் மட்டும் எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவும் போயிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ரோஹித் சர்மா வந்து ஓட பிளேஸ் வந்து யாராலுமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அடுத்த செகண்டே வந்து பாத்தீங்கன்னா மும்பை அணி வந்து வந்து சஞ்சு ஆல்மோஸ்ட் டீல் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது, தீபக் சகாரே அவங்களே வச்சுட்டு. அதனால வந்து வில் ஜாக்ஸை கூட கொடுக்குறாங்க, நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னா அவருமே சரியா பர்ஃபார்ம் பண்ணல. இன்டர்நேஷனலே அந்த அளவு பண்ண முடியல. ஐபிஎல்ல பண்றாரா, ஏன்னா ஆர்சிபிக்கு நல்லா பாடுறாரு, இந்த இடத்துல வந்து நல்லா பண்ண மாட்டேங்கிறாரு. அது என்னமோ மும்பைல இருந்து ஆர்சிபிக்கு போனவங்க நல்லா பண்றாங்க, ஆர்சிபில இருந்து மும்பைக்கு வந்தவங்க நல்லா பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் இருக்கு. அதனால வந்து சப்போஸ் அவங்க போயிட்டாங்கன்னா அடுத்த காலை வந்து பாத்தீங்கன்னா சஞ்சுக்கு பண்ணி டாப் ஆர்டர்ல வந்து இன்னொரு பத்து வருஷம் நின்று விளையாடுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியன் ஸ்குவாடை பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ரோஹித் சர்மா அவர்கள் மும்பை இந்தியன்ஸ்ல இன்னும் எத்தனை வருஷம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.